நம்ம இன்றைக்கி தேங்காய் பூ எப்படி வச்சு உருவாக்குறதுங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ஆறு மாதத்துக்கு முந்தையே நான் வச்ச தேங்காய். ஒரு அஞ்சு தேங்காய் கிட்ட நான் வச்சுருந்தேன். அதில் ரெண்டே ரெண்டு தேங்காய் தான் பாருங்கள். இதெல்லாம் முளைக்கவே இல்லை, ஒரு துளி முளை கூட விடலை. ரெண்டு தேங்காய் மட்டும்தான் சின்ன முளை விட்டு அந்த வீடியோ எடுத்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவையானவங்க லிங்க் பண்ணி பார்த்துக்குங்க. அது வந்து சின்ன முளை மட்டும் விட்டுருந்து, அது ஒரு ஆறு மாதத்துல முளை விட்டுருந்து. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு மாதம் கழித்து இப்போ நாலஞ்சாறு இலை விட்டுருக்கு. இப்படி இலை விட்டுருந்தா அதில் பூ இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இவ்வளோ தூரம் இலை விட்ட பிறகு பூ இருக்காதுன்னு சொன்னாங்க. நம்ம இதை தோண்டி பார்க்கலாம். ரெண்டு தென்னம்பூ தென்னம் தேங்காய் வந்து முளை விட்டு நாலஞ்சாறு இலை விட்டுருக்கு. அதில் ஒன்று வந்து நமக்கு மரமாக வைக்கிறதுக்கு விட்டுக்கிட்டு ஒன்று மட்டும் பூ இருக்கான்னு நோண்டி பார்ப்போம். அப்படி இதில் பூ இல்லாட்டா இன்னொன்று வச்சு வளர்க்கறதுக்காக வேண்டி வச்சுருக்கோம்ல, அதை தான் உடச்சி நம்ம வீடியோக்காக வேண்டி அந்த மரத்தை இது பண்ணணும். ரொம்ப ஆழமாக இல்லை, ஒரு அரை அடி குழி தோண்டி கொஞ்சம் சின்னதாக ஒரு குழி தோண்டி இந்த தேங்காவை வச்சுருந்தேன்.
ஸ்டார்ட்.
ஃபுல்லு மூழ்காமல் பாதி மட்டும் மூழ்குது மாதிரி தோண்டி வச்சுருந்தேன். ஆனால் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியது இருந்து மொத்தத்தில் டோட்டலாக எயிட் மந்த் ஆகிருக்கு இது முளை விட்டு வர்றதுக்கு. ஆனால் இதுக்கு முந்தியே எடுத்து தோண்டி பார்த்துருக்கணும்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு தோண்டி பார்க்குறதுக்கு. பார்ப்போம், நம்ம இதை நோண்டி முளை வந்திருக்கான்னு பார்ப்போம். இல்லைன்னா அந்த பூ வரலைன்னா நம்ம வச்சு வளர்க்கறதுக்காக வேண்டி வச்சுருக்க தென்னை மரத்தை தான் எடுத்து நம்ம அதையும் உடச்சி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து உடச்சி பூ வந்திருக்கான்னு பார்ப்போம். பூ வந்திருக்கும், ஆனால் வந்து இலையெல்லாம் இப்படி விட்டனால பூ இல்லாமல் போயிருக்கும்னு சொல்லுவாங்க.
காலி திறந்து
பார்ப்போம். நம்ம ரொம்ப ஆழமாக தோண்டி வைக்காதனால லைட்டாக அசைச்சாலே வருது. கொஞ்சம் ஆழமாக தோண்டினோடனே வருது. வேறு ஒன்றுமே வெளியில் விடவே இல்லை, சுத்தமாக ஒரு வேறு கூட விடலை, மண்ணுக்குள்ளே போகவே இல்லை. இனி நம்ம இதை கழுவி பார்ப்போம், வேறு ஏதாவது விட்டுருக்கான்னு பார்ப்போம்.
பாருங்கள், ஒரு வேர் விட்டுருக்கு. இனி நம்ம இதை தொளிக்கணும். தேங்காவை தொளிச்சு பார்ப்போம். பூ இருக்கா அல்லது இல்லாமல் போயிட்டான்னு தெரியல, பார்க்கலாம். ரொம்ப சத்தானது. இதில் உள்ள பூ வந்து ரொம்ப சத்தாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம வீட்டில் வச்சு முளைக்க வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலான்னு. மொத்தத்தில் எட்டு மாதம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. ரொம்ப ரேரான திங்ஸ் போல் இருக்குது இது நமக்கு. பூ இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தியா, நல்லா இருக்குது. எடு, இங்கே தேங்காய் இதில் வந்து ரெண்டு மூணு வேர் நல்லா ஸ்ட்ராங்காக விட்டுருக்கு. வெளியில தான் நமக்கு அது தெரியாமல் இருந்திருக்கு. இங்கே பாருங்க, நிறைய வேர் விட்டுருக்கு. தென்னங்கன்றில் நிறைய வேர் விட்டுருக்கு. இது ரொம்ப அற்புதமான அழகான டேஸ்டான படைப்பு. ஆனால் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று தான். கிட்டத்தட்ட கரெக்டாக எட்டு மாதமாக நாங்கள் வெயிட் பண்ணியிருக்கோம். அதுவும் இப்போ பூ உள்ளே இருக்குமாங்கிறது டவுட்டு தான். பாப்பா பார்க்கலாம் நம்ம.
பண்ணுறேன்.
எவ்வளோ வேர் விட்டுருக்கு பாருங்கள், அழகாக வேர் சூப்பராக விட்டுருக்கு. இதை நம்ம இப்போ உடச்சி பார்க்கலாம். கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாதம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தான் ஊற்றணும். நிறைய தண்ணி ஒன்றும் விடலை, கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அது நல்லா அழகாக முளை விட்டு வந்திருக்கு நமக்கு. அளவுக்கு அதிகமாக ஒன்றும் தண்ணி விடலை. அதை வச்சதோடு ரெண்டு வச்சு ஒரு ஒரு வாரம் போல் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் நாங்கள் அதை கண்டுக்கலை. ஆனால் ரொம்ப நாள் எடுக்குது. இவ்வளோ நாள் எல்லாருக்கும் எடுக்குமா அல்லது எங்களுக்கு மட்டும்தான் இவ்வளோ நாள் எடுத்துக்கான்னு தெரியல. யாருக்காவது இதை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட எட்டு மாதத்துக்கிட்ட ஆயிடுது. அதுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் திருப்பி திருப்பி அதையே.
தண்ணி எடு கழுவ.
எங்களுக்கு மட்டும்தான் இப்படி ஆயிருக்கா அல்லது எல்லாருக்கும் இதே மாதிரி ஆகுமா அப்படின்னு தெரியல. சூப்பர். ஐ அழகாக இருக்குல்ல, எப்படி இருக்கு பேர். நான் இருக்காதுன்னு நினச்சேன். இந்த இதில் இல்லை, இதில் இருந்து தனியாக கலந்து வந்துட்டு. ஏய் சூப்பர் தேங்காய் பூவு. ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு.
எவ்வளோ அழகாக அதுக்குள்ளே நாலு வேரை வச்சு கையில் வச்சுருக்கும் போது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை இனி சாப்பிட்டு பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு டிராஃபி மாரி இருக்குது பாருங்கள். ஒரு டிராஃபி வாங்கினா எப்படி இருக்குமோ அதேமாதிரி டிராஃபி மாரி இருக்குது. நாங்கள் உடச்சி எடுத்த சைஸ் அப்படி, அதனால் அது டிராஃபி மாரி இருக்குது. இதெல்லாம் நாங்கள்லாம் முந்திலாம் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதே கிடையாது. தேங்காய் பூ சாப்பிட்டதே கிடையாது. இப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி தேங்காய் பூவெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். முந்தியெல்லாம் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம், தேங்காய் பூ வச்சு வளர்க்கறது எடுக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ தான் நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சு வளர்த்து ஆர்கானிக்காக சாப்பிட்றோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நாங்கள் அதை ஃபுல்லாக வரும்னு பார்த்தோம், பாதியாக பிஞ்சு வந்துட்டு. எதை
சரி.
சூப்பராக இது டேஸ்ட்டாக இருந்தோன்னே என் பொண்ணு மீதி தரவே மாட்டேன்ட்டா. நான் வீடியோக்காக வேண்டி பிடுங்கி திரும்பி ரெண்டாவது வீடியோக்காக வேண்டி காட்டுறேன். ஒரு ஆளுக்கு ஒன்று பத்தாது போல் இருக்குது, தரவே மாட்டேன்னு சொல்லிட்டு தின்னுக்கிட்டே இருக்கா. கொஞ்சம் கெஞ்சி வாங்கி வீடியோக்காக வேண்டி நான் போட்டு வச்சுருக்கிறேன். வீட்டில் வளர்க்கதா இருந்தால் நல்லா காஞ்சி முத்தின தேங்காவாக ஒரு அரை அடி குழி தோண்டி அதை வச்சு ஒரு ஒரு வாரம் போல் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் தேவையான அப்புறம் தண்ணி ஊற்றினீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துல சின்னதாக முளை விடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வெட்டி சாப்பிட்லாம்.